எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய subject the Pomodoro technique. The Pomodoro டெக்னிக்ன்ற டெக்னிக்கை கண்டுபிடிச்சது வந்து பிரான்சிஸ்கோ சிரிலியோ அப்படின்ற ஒரு நபரால். அவர் வந்து லேட் 1980s போல இதை கண்டுபிடிச்சார். ஆக்சுவலாக அவர் காலேஜ் படிக்கும்போது அவருக்கு வந்து நல்லா படிக்கணும், டைம் நல்லா எஃபிஷியண்டாக மேனேஜ் பண்ணணும் அப்படின்றதுக்காக கண்டுபிடிச்ச டெக்னிக் தான் இது பேர். இது ஒரு TimeManagement technique. அவர் காலேஜில், எந்த காலேஜில் படித்தாலும் ஒரு 5-6 சப்ஜெக்ட் இருக்கும் இல்லையா, எல்லா சப்ஜெக்டும் சிறப்பாக படிக்கிறதுக்கு அவர் கண்டுபிடிச்ச டெக்னிக் இது. அந்த டெக்னிக் என்ன அப்படின்னு பார்ப்போம். அவர் ஒரு டைமர் வச்சிருக்காரு. அந்த டைமர் வந்து ஒரு 25 நிமிஷத்துக்கு செட் பண்ணிடுவார். ஓகே, 25 நிமிஷம் முடிஞ்சோன்னா ஒரு அலாம் அடிக்கும். அப்படின்னா அந்த 25 நிமிஷம் முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோமே, ஏதோ ஒரு சப்ஜெக்ட் எடுத்து சயின்ஸ்னு ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த 25 நிமிஷம் அந்த படிப்பு மட்டும்தான் ஃபோக்கஸ். சயின்ஸ்னா சயின்ஸ் மட்டும்தான். மொபைல் ஃபோன் கூட பக்கத்தில் வச்சுக்க மாட்டார், அதோட நோட்டிஃபிகேஷன் பார்க்க மாட்டார், ஒரு எஸ்எம்எஸ் வந்து தான் பார்க்க மாட்டார், ஃபேஸ்புக்கில் ஒரு இது பார்க்க மாட்டார். அந்த 25 நிமிஷம் குவாலிட்டி டைம் வந்து சயின்ஸ் படிக்கிறதுக்கு மட்டும் பயன்படுத்துவார். ஓகேவா? அந்த 25 நிமிஷத்துல என்ன படிச்சாரோ படிச்சதுதான். அதுக்கப்புறம் 5 நிமிஷம் கட்டாய ஓய்வு. அந்த கட்டாய ஓய்வுல அவர் என்ன பண்ணுவார்னா, நடந்து போவார், தண்ணி குடிப்பார், இந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷன் பண்ணுவார். அந்த டைம்ல வந்து படிச்சதை நினைச்சு பார்க்கறது, ரீவைண்ட் பண்றது, இதெல்லாம் பண்ண மாட்டார். பியூர்லி என்ன சொல்றது, ரெஸ்ட் ஒரு 5 நிமிஷம். அடுத்ததா என்ன பண்ணுவார்னா, அடுத்த ஒரு 25 நிமிஷத்துக்கு வந்து இனி ஒரு டைமர் செட் பண்ணுவார். இப்போ வந்து வேற ஒரு சப்ஜெக்ட் மேக்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சப்ஜெக்ட் எடுப்பார், அதை உட்காந்து படிப்பார். இப்போ வேற எதை பத்தியும் இது கிடையாது. மொபைல் பார்க்க மாட்டார், நோட்டிஃபிகேஷன் பார்க்க மாட்டார், வாட்ஸ்அப் பார்க்க மாட்டார், சோசியல் மீடியா பக்கம் வர மாட்டார், யாருடைய ஃபோனில் பேச மாட்டார், சொந்தக்காரன் பந்தக்காரன் யாரும் இது பண்ண மாட்டார். வெறும் மேக்ஸ் பற்றி படிப்பார். 25 நிமிஷம் அதை பற்றியே தான் கான்சென்ட்ரேட் பண்ணுவார். அது முடிஞ்சு ஒரு 5 நிமிஷம் கட்டாய ஓய்வு. இந்த மாதிரி ஒரு 4 போமோ இந்த இது இருக்கு இல்லையா, சொல்றார் இல்லையா, அந்த இதுக்காக ஒர்க் பண்ணுவார். 4 ஸ்லாட்டா ஒர்க் பண்ணிடுவார். 4 25 25, ஒரு ஒரு 25 நிமிஷம் முடிஞ்சோடனே ஒரு 5 நிமிஷம் பிரேக். 4 ஸ்லாட் முடிஞ்சோடனே ஒரு பெரிய பிரேக், ஒரு 15 மினிட்ஸ் பிரேக். இப்படி இந்த தத்துவத்தை ஃபாலோ பண்ணும்போது அவருக்கு வந்து நிறைவா படிக்க முடிஞ்சுது, கான்சென்ட்ரேட்டடா பண்ண முடிஞ்சுது, ரொம்ப ஈஸியா இருந்தது அப்படின்றார். இவர் 2006 இதை பத்தி ஒரு புக் எழுதினார். ஓகேவா? அந்த புக்கை வந்து கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க.
இந்த PomodoroTechnique இருக்குல்ல, இதோடைய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய கான்சென்ட்ரேஷன் பவர் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா ஒரு 25 நிமிஷம் கான்சென்ட்ரேட்டடாக ஒரு ஒர்க்கில் ஒர்க் பண்ண முடியுது இல்லை, இது வந்து நம்மளோட கான்சென்ட்ரேஷன் பவர் இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண என்னன்னா பெரிய பெரிய டாஸ்க்கெல்லாம் நம்ம எடுத்து பண்ண முடியும். அப்படி ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரெண்டாவது வந்து இது வந்து நம்ம மென்டல் ஃபட்டிக். மென்டல் ஃபட்டிக்னா என்னென்னா, நமக்கு ஒரு 5-6 பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் ஓடிட்டு இருக்கு. எப்படா முடிக்க போகிறோம், எப்படா முடிக்க போகிறோம், எப்படா முடிக்க போகிறோம். ஒரு வேலையை எடுங்க, அந்த 25 நிமிஷம் பண்ணும்போது எவ்வளோ அது அட்லீஸ்ட் அந்த வேலையோட ஒரு 20% 30% முடிச்சிருப்பான்ல. அப்போ நான் அப்பா இந்த வேலையை ஒரு 20% முடிச்சிட்டான்டா சாமி, ரைட்டு. இப்போ அதை விட்டுட்டு அடுத்த டாஸ்க்ல ஒரு 10% 20% இல்லை 40% முடிக்கலாம்ல. இப்படி முடிக்கும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த மென்டல் ஃபேட்டிக் குறையும். நான் இன்னைக்கு எடுத்தேன், இவ்வளோ முடிச்சிருக்கேன் அப்படின்னு தோணும். அதுக்கு அடுத்தது வந்து it manages distraction. அப்படின்னா என்ன, நம்மகிட்ட இருக்க பெரிய ப்ராப்ளம் என்ன தெரியுமா? நிறைய பசங்களோட ப்ராப்ளம், நிறைய பேருங்களோட ப்ராப்ளம் என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட வேலையை எடுப்பாங்க, இந்த வேலையை பண்ண போறோம்னு உட்காருவாங்க, அதை தவிர வேற எல்லா வேலையும் பண்ணுவாங்க. இதில் நல்ல விஷயம் வந்து அமிர்த வேலை, புரியுற எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. அமிர்த வேலையிலேருந்து ஆத்மாவின் தந்தை அன்பா நினைவு செய்யணும். இதான் அமிர்த வேலையில் பண்ண வேண்டியது. உட்காருவாங்க, நினைவுகளால் ஊர் ஃபுல்லாக சுற்றுவாங்க. அப்பா, அம்மா, மனைவி, குழந்தைகள், பிஸ்னஸ், ஃப்ரெண்ட்ஸ், இப்படி சிந்தனைகள் வருமே தவிர பாபா பற்றி மற்ற சிந்தனை வரவே வராது. ஆனால் இதே மாதிரி 25 நிமிஷம் டைம் பண்ணி பிளான் பண்ணி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்ட்ராக்ஷன் குறையும். அடுத்தது வந்து பெட்டர் பிளானிங். அப்படின்னா என்ன, இது வரைக்கும் பிளான் பண்ணாமல் வாழ்க்கை ஏதோ பேரில் வாழ்ந்தவங்க இப்போ நீங்கள் வந்து பிளான் பண்ணதுனால 25 நிமிஷம் இது பண்ணுவேன், அடுத்த 25 நிமிஷம் இது பண்ணுவேன், அப்படி 25 25 நிமிஷமாக டைம் பண்ணி பிளான் பண்ணுறதுனால உங்கள் பிளானிங் கெப்பாசிட்டி பெட்டர் ஆகும். இதை ட்ரை பண்ணி பாருங்க. நான் ஆக்சுவலாக இதை பற்றி எப்படி தெரிஞ்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு ஆர்டிக்கல் வந்தது. அது வந்து ElonMusk அவர் எப்படி பிஸ்னஸ் டைம் எல்லாம் ஹேண்டில் பண்ணுறாரு, அவரும் இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுறதா சொல்கிறாங்க. உங்களுக்கு எலான் மஸ்கை பற்றி தெரியும். அவருக்கு வந்து ட்விட்டர் அல்லது எக்ஸ் அப்படின்னு ஒரு பிஸ்னஸ் இருக்குது, டெஸ்லா அப்படின்னு ஒரு பிஸ்னஸ் இருக்கு, அவருக்கு ஒரு போயிங் கம்பெனி இருக்கு இல்லையா, அப்புறம் வந்து ஸ்பேஸ் எக்ஸ்னு ஒரு ஏஜென்சி இருக்கு, இப்படி நிறைய பண்றாரு இல்லையா. அப்போ அவர் என்ன பண்ணுவாரா, இந்த டைமர் செட் பண்ணிப்பாரு. ஓகே, ஆக்சுவலா இந்த பிரான்சிஸ்கோ செரில பத்தி சொல்லும்போது அவர் வச்சிருந்த கிளாக் இருக்குல்ல, டைமர் செட் பண்ற கிளாக் இருக்குல்ல, அது வந்து தக்காளி மாதிரி இருக்குமா பாக்குறதுக்கு டிசைன் படி. அதனால இது வந்து இந்த டெக்னிக் வந்து தக்காளி உத்தி அப்படின்னு சொல்றாங்க. உக்தின்னா அர்த்தம் டெக்னிக் அப்படி தமிழ்ல சொன்னா. ஓகே, ஸோ அப்படி ஒரு சொல்ல சொல்றாங்க. இவர் என்ன பண்ணுவாரா, ஒரு 20 மினிட்ஸ் அப்படி செட் பண்ணி ட்விட்டரை பத்தி பாக்குறாருன்னா ட்விட்டரை பத்தி மட்டும் அந்த டைம்ல யோசிப்பாரு. அவர் ஃபோனு இது எதுவுமே டிஸ்டர்ப் இல்லாமல் அதை பார்ப்பாரு. ஒரு 25 நிமிஷம் கரெக்டாக பண்ணுவார். ஒரு 5 மினிட்ஸ் கட்டாய ஓய்வு எடுப்பார். அதுக்கப்புறம் ஸ்பேஸ் எக்ஸை பற்றி ஒர்க் பண்ணுவார். அடுத்த 25 நிமிஷம் வந்து வேற கம்பெனியை பற்றி, அடுத்த 25 வேற கம்பெனியை பற்றி, ஒரு 15 மினிட்ஸ் நல்லா பிரேக்கு. இப்படி ஒரு டெக்னிக் ஃபாலோ பண்ணுறதுனால தான் அவர் வந்து உலகத்தில் நம்பர் 1 பில்லியனராக இருக்காரு. இப்போ ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ட்ரில்லியனராக ஆக போகிறதும் அவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அவர் அதை போக்கி போயிட்டு இருக்காரு. சரியா? இப்போ இந்த டெக்னிக் நீங்கள் நானும் ட்ரை பண்ணலாம். ரொம்ப கம்பசூத்திரம்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாருக்கிட்டையும் ஒரு மொபைல் ஃபோன் இருக்குது, அதில் டைமர் செட் பண்ணி 25 நிமிஷம் வச்சுக்கலாம். உடனே ஏதாவது ஒரு டாஸ்க் அப்படி எடுத்துக்கலாம். அந்த டைம் அதை தவிர வேறு எந்த ஒரு இதுவும் இல்லை.
நம்ம பண்ணக்கூடிய டாஸ்க்கை மட்டும் 25 நிமிஷம் பக்காவாக டைம் கொடுத்து பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். 25 நிமிஷம் முடிஞ்சு டைம் அடிக்கும் போது டக்குன்னு அதை நிறுத்திடுங்க, ஒரு 5 மினிட்ஸ் பிரேக் எடுங்க. அடுத்தது ஒரு 25 மினிட்ஸ் ஸ்லாட்டில் வேறு ஏதாவது ஒரு ஒர்க் எடுத்து பண்ணுங்க. இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஸ்லாட் தான் ஒர்க் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4 உருப்படியான விஷயம் நம்ம பண்ணியிருப்போம். கரெக்டாக? ஸோ நம்ம TimeManagement டை ரொம்ப எஃபிஷியண்ட்டாக பண்ணுறதுக்கு இந்த டெக்னிக் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்ம புரிதல். ஓகே, நான் இது வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணலை, நான் இப்போ தான் படிச்சிருக்கேன், உடனே வீடியோவாகவும் போட்டுட்டேன். நானும் இதை வாழ்க்கையில் ட்ரை பண்ணிவிட்டு அதோட அனுபவம் எப்படி இருக்குன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் யாராவது இந்த டெக்னிக்கை பற்றி முன்னாடியே கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருந்தா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். இல்லை யாராவது ஏற்கனவே யூஸ் பண்ணி பார்த்துட்டு என் வாழ்க்கையில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது, ரொம்ப பயன்பெற்றிருக்கேன் அப்படின்னா அந்த அனுபவத்தை போடுங்க, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லாம் இதான் ஃபஸ்ட் டைம் கேட்குறேன் அப்படின்னு கேள்விப்பட்டீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். ஒரு வாரம் 10 நாளுக்கு அப்புறம் இதே கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட்டில் போடுங்க, நான் இப்படிலாம் பயன்படுத்த எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு கணக்கு போடுங்க. எனக்கு இது படிக்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமாக தெரிஞ்சது, இது ரியலாக ஒர்க்கிங் ஃபார்முலா மாதிரியும் தெரியுது. ஸோ அதனால் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.